ரெண்டு ஜாபவான்கள். ஒண்ணு ராதாகிருஷ்ணன் ஐயாவோட அருமந்த புத்திரர், வாங்க மாது அவர்கள்.
போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய கம்பன் விழாவினை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கின்ற தில்லி கம்பன் கழகத்து சான்றோர் பெருமக்கள் அனைவரையும், குறிப்பாக எங்கள் ஐயா திரு கே வி கே பெருமாள் அவர்களையும் திரு முத்துவேல் அவர்களையும் என்னுடைய மன மொழிமைகளினாலே வணங்கி மகிழ்கிறேன். இந்த அருமையான நிகழ்விலே நடைபெறுகின்ற பட்டிமண்டபத்திலே சங்கம் வைத்து தமிழை வளர்த்த ஊரிலிருந்து வந்திருக்கிறார்.
ம்.
அன்றைக்கு அது தமிழகத்திற்கு தமிழுக்கு தலைநகர் மதுரை. அதற்கு ராஜா இன்றைக்கு இங்கே தலைநகரத்திலே வந்து நடுவராக வீற்றிருக்கிறார் என்பது நாம் பெற்றிருக்கிற பேறு. அவர்களை இந்த நேரத்திலே வணங்கி மகிழ்கிறேன். பாண்டறிந்த பட்டிமன்றம் கூடியிருக்கிற சான்றோர் பெருமக்களே, நடுவர் அவர்களே, உங்களுக்கு கம்பவாரதியை பிடிக்கும்,
ம் நிறைய
பாரதி மேடத்துக்கும் பிடிக்கும்,
குறைவா, ஏன்னா அவங்க அடிக்கடி எனக்கு எதிராக பேசுவாங்க.
ஆ இங்கே இருக்கிற எல்லாருக்கும் பிடிக்கும்.
ம்.
ஏன்? அதுதான் இன்னைக்கு தலைப்பு. அன்பு அவர் செலுத்துறதுனால நம்ம எல்லாருக்கும் அவரை ரொம்ப பிடிக்கும்.
ம்.
இதுக்கு மேல ஒண்ணு சொல்லட்டுமா? வேற ஒன்றும் காரணம் இல்லை. இலங்கையிலிருந்து யார் வந்தாலும் அவர்கள் அன்பை நிறைய செலுத்துவார்கள் என்பதுதான் உண்மை.
ம். ஓ, இலங்கை அணிக்காகவே அவர் வந்திருக்கிறார்.
வந்திருக்கிறார்
இப்படி தெரியாம போச்சு, இந்த அணிக்கு நாலு பேர் இல்லை.
சார். இந்த உலகத்துல மண்ணை குமிச்சு அது மேல உட்கார்ந்து நான் ஏந்து பார்த்த ஒருவர் இன்றைக்கு நான் பேசுவதை கேட்பதற்காக உட்கார்ந்திருக்கிறார் என்பது இருக்கிறது, நாங்கள் பேசுவதை கேட்பதற்காக உட்கார்ந்திருக்கிறார் என்பது எனக்கு எவ்வளவு பெருமை. அன்று நான் மண்ணிலே உட்கார்ந்து குன்றில் உட்கார்ந்து பார்ப்பது போல் இன்று நினைக்கிறேன்.
ம்.
அவரை முன்னால் இன்று இருக்கிறார் அண்ணன் எங்களுடைய திரையுலக மார்க்கண்டேய சிவகுமார் அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். குழுமி இருக்கிற உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய பணிவு.
அவரையும் உங்க அணியில் சேர்த்துட்டீங்களா?
சார், அவர் எப்பவுமே நல்லவங்க அணியில இருப்பார் சார். யோகேஷ் வந்து கேட்ட கேள்வி இருக்கா, அடாடா, அதுக்குன்னே அவர் ஒரு தனி விமானத்தில் அனுப்பலாம்.
தம்பி, அந்த அளவுக்கு வசதி இல்லை. இப்பதான் கம்பன் கழகம் தொடங்கி இருக்கு.
எல்லாத்துக்கும் பெருமாள் இருக்கார், பார்த்துக்குவார். எதா இருந்தாலும் பெருமாள் பார்த்துக்குவாரு அப்படின்னு சொல்றோம்ல, அது மாதிரி பெருமாள் இருக்கார் பார்த்துக்குவார். எங்க சண்டையெல்லாம் முடிஞ்சது இல்லை, ராமன் அயோத்திக்கு போனான்ல, எப்படி போனான்?
புஷ்பக விமானத்துல எல்லாரும் ஏறிட்டாங்க.
எத்தனை பேர் போனாங்க? எல்லாரும் மட்டும் இல்ல, போற வழியில இருந்தவனையும் ஏத்திட்டு போனான்.
ம்.
கிஷ்கிந்தையில இருந்தவனை ஏத்திட்டு போனான், சிங்கி பேரத்துல இருந்தவனை ஏத்திட்டு போனான். அப்ப புஷ்ப விமானம்ங்கிறது தனி ஒரு ஆள் போறது மட்டும் இல்லைன்னு தெரிஞ்சுக்குங்க.
ம். ம்.
யாரை வேணாலும் ஏத்தலாம், எத்தனை பேரை வேணாலும் ஏத்தலாம். நான் கேட்கிறேன், இந்த போர்ல இலங்கை வாசிகள் எல்லாருமா நெருப்புல எரிஞ்சு போனாங்க. ஏங்க அத்தனை பேரையும் தூக்கிட்டு மேலே போயிட்டாங்க ஏழு நாள். அவன் பாசத்துக்குரியவனா என்னமோ அவனை தனி விமானத்துல போன மாதிரி பேசுறீங்க நீங்க.
அவ்வளவு பேர் ஏறி போயிட்டாங்க.
ஆ, எல்லாரும் ஏத்திட்டு போயிட்டான்.
ஆ, ஒரு சிலர் தான் தீயில எரிஞ்சாங்க.
அது ஏங்க வந்த இடத்துல எரிஞ்சா எரியாம இருப்பாங்களா? நாற்பத்தோரு பேர் போகலையா? அது மாதிரிதான்.
ஏப்பா,
என்னங்க நீங்க
இது வரைக்கும் இல்லாத புது தலைநகர் கரூர் ஆயிடுச்சுப்பா.
வந்த இடத்துல சில பேர் போவான், எல்லாருமா போயிட்டான், எல்லாரையும் கூட்டிட்டு போனான்ல, தனியாவா போனான் ராமனை?
ம்.
என்னமோ எனக்கு என்ன சொல், உன் பேர் யோகேஷாப்பா, கொஞ்சம் யோகம் பண்ணுப்பா, அப்பயாவது தெரியுதா? இது அடுத்தது
யாராவது குரு இருந்தா சொல்லி விடுங்க.
இது அடுத்தது என் அருமை தங்கச்சி, அப்புறம் வந்து யோகேஷ், இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்க? தீயல் என்று நீ துறந்த
தெய்வமும்
தாயும் தம்பியும் ஆம் வரம் தருக.
ஆமா.
அதாவது இந்த தயரதன் இருக்கானே, அவனுக்கு சும்மா இருக்கவே தோணாதுங்க.
ம்.
அவன் உயிரோடு இருந்தாலும் ரெண்டு வரம் தருவான், செத்து போய் வந்தாலும் ரெண்டு வரம் தருவான். அவன் வரம் கொடுத்தே கெட்டு போனவன்.
ம்.
தீயல் என்று நீ துறந்த என் தெய்வமும் தாயும் தம்பியும் ஆம் வரம் தருகன்னு கேட்டான்ல, கொடுத்தானா?
முதல்ல யோசிச்சான் யோசிச்சான்.
கொடுத்தானா? என்ன தெரியுமா சொன்னா? பரதன் அண்ணனே பெருக, பரதனை வேணா ஏத்துக்கிறேன், கையை ஏத்துக்கவே மாட்டேன்னா.
ம்.
ஏங்க செத்தாதான் அறிவு வரும், செத்தா கூட அறிவு வரலன்னு ஒருத்தனை நீங்க எப்படி அன்பில் சிறந்தவர்கள்னு சொல்றீங்க?
அவ்வளவு அடி வாங்கியிருக்கான்னு அர்த்தம்.
ஆஹ் அதான் சொல்றேன். அப்ப அடிச்சவன் எவ்வளவு பெரிய கொடுமைக்காரியா இருக்கணும். அது இருந்த இடம் அயோத்தி.
ஆமையா,
ஆஹ் அது இருந்த இடம் அயோத்தி. அப்படி அடிச்சுட்டா.
கேகய நாட்டுல இருந்து வந்தது.
உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? ஒருத்தனை கொலை பண்றது பெருசு இல்லைங்க, அவனோட நல்ல பண்பை வைத்தே கொலை பண்றது இருக்கு பாருங்க, அதுதான் ரொம்ப மோசம்.
ம். ம்.
தயரதனை எப்படி தெரியுமா கொலை பண்ணா? அவன்கிட்ட கொடுக்கணுங்கிற நல்ல பண்பு இருந்தது பாருங்க, அந்த நல்ல பண்பை வச்ச கையை அவனை சாச்சான்னா எப்படி நீங்க உயர்ந்த பாசம் தருகிற இடமா அயோத்தி இருக்குன்னு நீங்க சொல்ல வரீங்க?
ம்.
நான் இன்னொன்னு சொல்லட்டுமா? நான் சொல்ற இலங்கையில இந்த பேரை கம்பன் பயன்படுத்தவே இல்லை.
அயோத்தியில இருக்கிற ஒரு ஆளுக்காக தமிழிலேயே இல்லாத ஒரு புது வார்த்தையை கம்பன் பயன்படுத்தினான்.
ம்.
புதுசு.
ம்.
ஒன்பதாம் நூற்றாண்டுல தான் புதுசா ஒரு வார்த்தையை கம்பன் தமிழுக்கு தருகிறான். அது யாருக்கு தெரியுமா கொடுத்தான்? கைகையை கொடுத்தான். என்ன தெரியுமா கொடுத்தான்? மா கயத்தி அப்படின்னா.
கயத்தி. ம்.
மா கயத்தி. தமிழ்ல கயவன் உண்டுங்க, பெண்பால்ல கயவனுக்கு கயத்தினே இல்லை. அதை முதல் முதல்ல யாருக்கு கொடுத்தான்னு கேட்டா கைகையை கொடுத்தான். அந்த கைகையை சாதாரண கயத்தின்னு சொல்லல, மா கயத்தின்னு சொன்னான். அந்த கைகையை இருந்த இடம் இலங்கை இல்லை, அயோத்தி.
ம்.
அயோத்தி வாசிகள் அன்பிலே சிறந்தவர்கள், உறவை பேணுகிறவர்கள். கைத்தட்டுங்க.
இதுதான் ஏன் எதிர்கட்சிக்கு ஓட்டு கேட்கறது.
என்னது இல்ல, அது பரவாயில்ல. கும்பன் என்ன சொல்லிட்டானா, கருத்திலா இறைவன் தீமை திருத்தலாமாகி நன்றின் திருத்தலாம் தீராதாயின் அப்படின்னு திருத்தி யார திட்டானா? யார? ராவணன. இந்திரஜித்து சொல்றானா, ஆதலால் அஞ்சினேன் என்று அருளலை ஆசைதான் சீதைபால் விடுதியாயின் அனைவர் சீத்தம் திருவர் போதலும் புரிவர் நின்மேல் உள்ள காதலால் உரைத்தேன் அப்படின்னு அம்மா அப்பாவை பார்த்து யார் சொன்னானா? இந்திரஜித்து சொன்னானா. இவன்லாம் சொல்லி கூட கேட்கலையே, இவன்லாம் என்ன ஒரு ஆளா, இவனுக்கு என்ன அப்படியே உறவுல பாசம் இருக்கா அப்படின்னு கேட்கிறாங்க. What is this வைத்தறிச்சல்?
தம்பி யோசிச்சாருன்னா இங்கிலீஷ் வருதுன்னு அர்த்தம்.
இல்லை, எனக்கு இங்கிலீஷும் வரும்னு அர்த்தம்.
அது சரி, அது சரி. ஏன்னா எதிரணி இங்கிலீஷ் தானே.
இல்லை, நான் என்ன கேட்குறேன் சார், இவனாவது சார் நீங்க சொல்ற நீங்க வச்சுங்க நாங்க கெட்டவங்களாவே இருக்கோம். தலைப்பு அப்படி இல்லை, அவங்க சொல்றாங்க நாங்க கெட்டவங்களா இருக்கோம், நாங்க சொல்றோங்க நீங்க நல்லவங்க தானே. நன்மையை தவிர உங்களுக்கு வாயில வேற வார்த்தை வரலாமா? உங்க சொற்கள்ல என்ன இருக்கணும்? உயர்ந்த சொற்கள் தானே இருக்கணும். சொற்கள்ல கடுஞ்சொல் வரலாமா? அதுவும் யார் சொல்லுல வரலாமா? சீதை சொல்லுல வரலாமா?
ம்.
தன் வாழ்நாள் முழுவதும் அண்ணனுக்காகவும் தன்னுடைய அன்னிக்காகவும் அவளை தாயாகவே நினைத்து அவளுக்கு அத்தனை தொண்டுகள் செய்து தன் அத்தனை அண்ணனுக்கு தொண்டுகள் செய்த சீதை வாயிலிருந்து வரலாமா? வந்ததே.
வந்தது.
எப்படி வந்தது தெரியுமா? நின்ற நின் நிலை நெறிய கன்று.
ம்.
ராமன் குரல்ல மாரீசன் கத்துன உடனே சீதை இலக்குவனை பார்த்து அப்படி ஒரு வார்த்தை பேசலாமா? ஒரு பகல் பழகினார் உயிரை ஈவரார். கேட்கிறா சீதை, ஏண்டா ராமனோட ஒரு நாள் பழகினாலே போதும் உயிரே கொடுத்துருவானே, அப்பேற்பட்ட ராமனோட பழகின நீ எது கருது என் பக்கத்துல நிக்கிற? யார கேட்டான்? லக்ஷ்மணனை கேட்டான், மகனை கேட்டான்.
மகனாக்கு.
கேட்கலாமா?
ம்.
சிறை இருந்தால் ஏற்றம் கூறுவது, நாங்கள் அன்பிலே சிறந்தவர்கள். என்னது? அதனால தான் சொன்னேன், what is this வைத்தெரிச்சல். ஏன் அவன் நெருப்புல போய் விடறேன்னு சொன்னான். இதோ எரியுது பார், இந்த நெருப்புல விழுந்துருவேன், நீ போகலன்னா. அவன் சொன்ன சொல்லி எவ்வளவு சுற்றுக்கும் அந்த இலக்குமண. பேசலாமா? சீதை பேசலாமா? நான் அதுதான் கேட்கிறேன், சீதை பேசலாமா? அதனால ஏதோ நாங்க உறவுகளை திட்டுனா மாதிரியும் நீங்கெல்லாம் உறவுகளை போற்றி வள அதெல்லாம் வேண்டாம். நீங்க தலைப்பு அது கிடையாது, சரியா?
ம்.
ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்கிறது தலைப்பு கிடையாது. இப்படி சொல்லிட்டு இவ்வளவு நேரம் நீ திட்டினியேன்னு கேட்குறீங்க.
இல்ல, அது பரவாயில்ல, அது வயித்தெரிச்சல் தானே அது.
இல்ல இல்ல இல்ல, அவங்க திட்டுனால பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறதுனால சொன்னேன். அதனால இங்கேயும் திட்டு இருக்கு, இங்கேயும் திட்டு இருக்கு. திட்ட விடுங்க. யார் அன்பிலே சிறந்தவர்கள்னு பாருங்க, யார் உறவுகளை பேணினாருன்னு பாருங்க.
ம்.
சார், எங்க கும்பகர்ணன் சார், அவன் எப்பேற்பட்டா, அவன் எப்பேற்பட்டவன்னு நான் சொல்றேன். அவன் உட்கார்ந்து இருக்கிறான் சார், ராவணன் வந்து பக்கத்துல நிற்கிறான் சார்.
உயரம் சரியா
எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா உயரம் சரியா இல்லை. கும்பகர்ணனை பார்த்து ராவணன் பேசுறான், கும்பா எப்படி இருக்க, சௌக்கியமா இருக்கியா? உட்கார்ந்துருக்கான் சார் கும்பகர்ணன். இவன் நின்ற மேனியன் யாரு? ராவணன். இவன் இருந்த மேனியன். இந்த கும்பகர்ணன் யாரு அப்படின்னா மண்ணினை அளந்து நின்ற மால் என வளர்ந்து நின்றான். ஏ அன்னைக்கு திருமால் அப்படி நெடுநெடுக வளர்ந்தான் பாரு, அந்த மாதிரி வளர்ந்து நிற்கிறவன் கும்பகர்ணன். தோளோடு தோள் தொடர்ந்து செல்ல நோக்குரின் நாள் பல கழியுமால்.
நாள் பல கழிவு.
இந்த தோல்ல இருந்து இந்த தோலை பார்த்துக்கிட்டே இருக்கணும். பார்த்துக்கிட்டு தான் எப்படி இருக்கணும் தெரியுமா? பாதியில பார்த்துட்டு விட்டுறக்கூடாது. இப்ப இங்க பார்த்துட்டு யாரோ கூப்பிட்டாங்கன்னு விட்டுட்டீங்கன்னு வச்சுங்க, எங்க விட்டோன்னு தெரியாது அவன் தோலை. திருப்பி முதல்ல இருந்து பார்க்கணும். அப்படின்னா கும்பகர்ணன் எவ்வளவு பெரிய ஆள் சார். அவனுக்கு ஒரு தங்கச்சி சார்.
அது
அவளுக்கு காலையில டிஃபனே யானை தான். அவளுக்கு காலையில டிஃபனே யானை தான். இந்த யானையோட தந்தம் போய் மாட்டிக்கும் எதுக்கு? பல்லுக்கு நடுவில். அதை எடுக்கணுமே. அந்த பக்கத்துல ஒரு பனை மரம் இருக்கும், அதை அப்படி எடுப்பா. அதுல எடுத்து அந்த தந்தத்தை தூக்கி போட்டுவா. அப்படின்னா அவளை எவ்வளவு அவ எவ்வளவு சின்னவளா இருப்பா பார்த்துங்க.
மென்கொடி, மென்கொடி.
அவன் எவ்வளவு சின்னவளா இருப்பான்னு பார்த்துங்க சார். அவளுக்கு சூர்பம்னா முரம்னு அர்த்தம் சார். அவன் நகை முறம் மாதிரி இருக்கும், அதனால தான் அவளுக்கு சூர்ப நகைன்னு பேரு சார்.
ம்.
கும்பாரன் பாசத்துல எவ்வளவு சிறந்தவன் சொன்னேன் சார். லக்ஷ்மணன் வந்து நிற்கிறான் சார். இவன் சொல்றான் சார், அறிவு இருக்கா அவனுக்கு? லக்ஷ்மணன் பார்த்து கேட்குறான், அறிவு இருக்காடா அவனுக்கு? நீங்க பொம்பளை பிள்ளைகளோட பிறந்திருக்கீங்களாடா?
நல்ல கேள்வி அது.
ஆ பொம்பளை பிள்ளைகளோட பிறந்திருக்கீங்களாடா? பொம்பளை பிள்ளைகளோட அருமை தெரியுமாடா உங்களுக்கு? அவ யார் தெரியுமாடா? பெய் தவத்தினோர் குல கொடி.
ம்.
யாரு? சூர்பனக கொடியான். அது தடி.
அது சரி, கும்பகர்ணனுக்கு அவ கொடி தானே, அவனுக்கு இவ கொடி தானே.
கம்பேரே
பெய் பெய் தவத்தினோர் குல கொடி எம்முடன் பிறந்தார். எங்களோட பிறந்த ஒரே ஒரு பொண்ணுடா, ஒரே ஒரு பொண்ணு குழந்தை. ஏண்டா செய்த குற்றம் ஒன்றும் இல்லை.
ம்
அவன் என்னடா தப்பு பண்ண? ஒரு தப்பும் பண்ணல.
பண்ணல.
அது பரவாயில்லடா. சினத்தினால் யாரு அவனை பார்த்து சொல்றான் சார், சினத்தினால் அவள் நாசி கொய்த கொற்றவன். சினத்தினால என் என் தங்கச்சியோட மூக்க நீ எடுத்த பாரு, உன்னோட கையை இந்த நிலத்துல விழ வைக்கிறேன்னா இல்லையா பாருன்னு கும்பன் சொன்னான்னா பாசத்தில உயர்ந்து நிற்கிறவன் கும்பனா இல்ல வேற யாரு சொல்லுங்க? இருக்கீங்களா சார்? ராமன் இந்த லட்சுமணனை பார்த்து என்ன தெரியுமா சொன்னான்? சிங்கக்குருளிக்கு இடும் தீஞ்சுவை ஊனை நாயும் வெங்கன் சிறு குட்டனுக்கு ஊட்ட விரும்பினால் இந்த கையை திட்டின போது அவனை எப்படி சமாதானம் பண்றதுன்னே தெரியல சார் ராமனுக்கு.
நான்
நதியின் புழை என்று என்னென்னமோ சொல்லி பார்த்தா அவன் கேட்கவே இல்லை. ஒரு வார்த்தை சொன்னான் சார் ராமன். அவனை எப்படி அடக்கிறது என்ன தெரியுமா சொன்னான்? ஏண்டா வாய் தந்தன நகுதியோ மறை ஓதிய வாயால். இதை விட ஒரு அடி வேணுமா? இது பாராட்டா? ஏண்டா தினம் வேதம் சொல்ற வாயால உன் வாயில வந்ததெல்லாம் பேசுறியடா, நிறுத்த மாட்டியான்னு கேட்டா, ஏங்க இந்த அன்பு இந்த அழகு நீங்க வந்து வேற எந்த இடத்துல எதிர்பார்க்க முடியுமா? முரணே இல்லாத உறவுகள் உங்க ஊரு, எங்க ஊரு முரண்பட்ட உறவுகள். எங்களிலே உறவுகளிலே முரண் இருக்கலாம், ஆனால் உறவுகளை பேணுவதிலே நாங்கள் என்றைக்கும் முரண்பட்டு நின்றதே இல்லை.
அருமை.
ராஜ்யத்தை ஏத்துக்கண்ணா சார், ராஜ்யத்தை ஏத்துக்க, உனக்கு தான். யாரு? சத்துருகுணனை கூப்பிட்டு. அப்ப என்ன தெரியுமா சொன்னான் சத்துருகுணன்? ஏண்டா ஒருத்தன் வந்து அப்பா ராஜ்யம் கொடுத்தான்னு அம்மா சொல்லி கேட்டு அதை ஒருத்தன் வேணான்ட்டு போயிட்டான், அவன் பின்னாடியே ஒருத்தன் போயிட்டான், போனவன் வர இன்னும் வரல, இப்ப நீ என்ன பண்ற, என்ன கூப்பிட்டு ஆளுங்கிற. தானால நிலமகளை கைவிட்டு போனானே பின் காத்து போனானும் ஒரு தம்பி, போனவன் வரும் அவதி போயிற்று, இப்போ நீயும் இந்த ராஜ்யத்தை வேணாங்கிற, என்ன ஆளுன்னு சொல்றிய, அப்படி என்னடா இனிமே இந்த ராஜ்யத்துலன்னு கேட்டான்.
ம்.
யாரு?
சத்ரு.
சத்துருகுணன் கேட்டான். ஏங்க இது கேட்கறது என்ன பெரிய பெருசு? ஏன்னா அத்தனை பேரும் ராஜ்யம் வேண்டாம் வேண்டாங்களா? எங்க ஊர் அப்படியா? அரக்கர்னா யாரு? கம்பன் சொல்றான், இரக்கம் ஒன்றில்லா.
ம்.
அந்த இரக்கம் இல்லாத ஊர்ல பிறந்த எங்காளுங்க அத்தனை பேரும் இரக்கத்திலே உயர்ந்து நின்றான் சார்.
அருமை.
அண்ணனுக்காக அத்தனை பேரும் உயிரை கொடுத்தான் சார். உறவுகள் இல்ல, உறவுகளை தாண்டி அத்தனை பேரும் உயிரை கொடுத்தான் சார். அதுல ஒருத்தன் சார், நான் இதை சொல்லி என்னுடைய பேச்சை நான் நிறைவு செய்கிறேன். என்னுடைய குருநாதர், நான் முரண்பட்டு நின்னதுக்காக சொல்றேன், நாவுக்கரசர் சத்தியசீலன் ஒரு அருமையான செய்தி சொல்வார். என்னுடைய குருநாதர் திருக்குறள்ல ரெண்டு அதிகாரத்தை பக்கத்துல பக்கத்துல வச்சிருக்கான் சார். முரண்பட்ட அதிகாரம் சார் ரெண்டும். ஒன்று செய் நன்றி அறிதல், அதுக்கு பக்கத்துல நடுவு நிலைமை, பதினொன்னு பன்னெண்டு. ஏன் நமக்கு ஒரு பாடம் காட்டுறான் சார், நமக்கு ஒரு பாடம் சொல்லித்தரான். என்ன? இப்ப நினைச்சா இந்த தேசத்துல இருக்கிற ரவுடிகளை, கொலைகாரர்களை, கொள்ளைக்காரர்களை நினைச்சா பிடிச்சி உள்ளுக்குள்ள போட முடியுமா? போட முடியாது.
போடலாமே.
ஒரு நிமிஷம் நினைச்சாங்கன்னா அத்தனை பேரையும் உடி பிடிச்சி உள்ள போட்டு இந்தியாவை கிளீன் பண்ணிடலாம். ஏன் பண்ணல? ஒரே ஒரு காரணம் தான், செய் நன்றி அறிதல்.
யாருக்கு யார் செஞ்சது?
சார் காந்தி சொல்றாரு சார், சிறைச்சாலையில் இருக்கும்போது தொண்டர் ஒருத்தர் கேட்கிறாரு, நமக்கு ஒரு கவலை தண்ணி தான் கொடுக்குறாங்க, இன்னொரு கவலை கவலை தண்ணியை கேட்டு வாங்கிக்கலாமா? காந்தி சொல்றார், கேட்டுறாரு. ஏன்? தேவைக்கு மேலே ஒரு குவளை நீ அவனிடத்திலே கை நீட்டி வாங்கிவிட்டால் அவனிடத்திலே போராடுகின்ற தார்மீக உரிமையை நீ இழந்து விடுகிறாய், ஆகையினாலே கேட்காதே.
இழந்து
இது நடுநிலைமை சார். முரண்பட்டு நிற்கிற பாத்திரம் கும்பகர்ணன் செய் நன்றி அறிதலுக்காக தன்னையே கொடுத்தான். ஆனால் அதை தாண்டி இந்த உலகத்துக்கு தேவை நடுவு நிலைமைதான் என்பதற்காக ஒரு பாத்திரம் ஓடி வந்து ராமனோடு சேர்ந்தான். அவன் ராமனுக்கு அன்போடு இருந்தான். ஆகையினாலே முரண்பட்ட பாத்திரங்களிலே உறவுடைய மேன்மையை காட்டுகிற ஒரு பகுதி எதுன்னு கேட்டா அது இலங்கை வாசிகள் தானே. இப்படி சொல்லி நிறைவு செய்யலாம். எம்முழை அன்பின் வந்த, யார் சொல்றா?
அன்பின் மைந்தன்
ராமனே சொல்றான். எம்முழை அன்பின் வந்த அகன் அமர் காதல் ஐய நின்னோடும் எழுவர் ஆனோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? எம் இவனுக்கு மட்டும்தான் இத்தனை, யாருக்கு? வீடணனுக்கு. எம்முழை அன்பின் வந்த அகன் அமர் காதல் ஐய நின்னோடும் எழுவரானோம் என்றால் தன்னுடைய அண்ணன் தவறு செய்தால் நடுநிலைமையோடு அவனை தட்டி கேட்பேன், ஆனால் அதே நேரத்திலே அவனை விட்டு கொடுத்து விட மாட்டேன் என்று அண்ணனுக்காக அன்பை செலுத்திய நடுநிலைமையிலே நின்ற வீடணனும் இலங்கை வாசிதான். எனவே பாசத்திலே உயர்ந்து நின்று உறவுகளை பேணி காத்தவர்கள் யார் என்று கேட்டால் இலங்கை வாசிகளே என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாது அவர்கள் அருமையா பேசியிருக்கிறார். எல்லாரையும் இலங்கை வாசிகளா மாத்திட்டார். நீங்க எல்லாரும் அதுக்கு முழு ஆதரவு தந்திருக்கிறீங்க. அவர் கேட்ட கேள்விகள்ல நியாயம் இருக்கு. முரண்பட்ட பாத்திரங்களில் அன்பு இருந்தது. நீங்க எல்லாரும் ஒரே மாதிரி தானே இருக்கிறீங்க. நீங்க அன்பு செலுத்துறதுல என்ன இருக்கு? நீ ராஜ்யத்தை வச்சுக்கோனா இவன் வேணான்றான். என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியேனை பெற்றதன்றோன்னு ஒருத்தன் பெருமையா இருக்கிறான். பரதன் வேண்டான்றான். சத்துருகுணன் அவன் பேசுறதே ரெண்டு மூணு வசனம் தான். மொத்த காப்பியத்திலையும் சத்துருகுணன் ரெண்டு பாட்டு மூணு பாட்டுல தான் வருவான். அவன் பேசுறதும் கடுமையா சொல்லுவான். இது என் ராஜ்யத்துல என்னடா இருக்கு? ஒருத்தன் காட்டுக்கு போயிட்டான், ஒருத்தன் அவன் பின்னாடி போயிட்டான், அவன் வர்ற நாள் லேட் ஆகுதுன்னு சொல்லி இன்னொருத்தன் என்னைய வச்சுக்கன்னு சொல்றான். நான் தானே கிடைச்சேன் உங்களுக்கு. சத்ருகனன் பேசுறது ரொம்ப அருமையான இடம் அது. அது எல்லாத்தையும் தொட்டு காட்டி அகனமர் காதல் ஐய நின்னோடும் எழுவரானோம் புகழருங் காணம் தந்து புதல்வரால் பொலிந்தான் நொந்தை அப்படின்னு அந்த பாடலை நினைவுபடுத்தி ரொம்ப நல்லா பேசியிருக்கிறார்.
அவருக்கு எல்லார் சார்பாகவும் வாழ்த்துகளும் பாராட்டுகளும்.